வெள்ளியங்கிரி மலைக்கு தான் போக போகிறோம். நம்ம வெள்ளியங்கிரி வந்தாச்சு. தொங்கிட்டான் டாமி. கால் இருக்குறா. ஒரு ஒரு மலையும் சேலஞ்சிங்காக இருக்குடா. Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் ராம் TRF அப்படிங்கிற நம்புறேன். அந்த TRF நம்ம சேனல் பைக் அண்ட் ட்ராவல் நான் சொல்லுவோம். ஸோ மறக்காம செக் பண்ணி பார்த்துங்க. அண்ட் வந்து இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து இன்னைக்கு எங்கே போக போறோம்னா வெள்ளியங்கிரி மலைக்கு தான் போக போகிறோம். கோயம்புத்தூர் போயிட்டு நம்ம Perambalur வந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு போக போகிறோங்க. ஸோ வந்து என்னன்னு சொல்லிட்டு போக போக பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் பொறுத்தவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. ஸோ வந்து TRF யார் யார் போக போனால் நம்ம கேங் தாங்க. நம்ம ஏற்கனவே ட்ராவல் பண்ணியிருப்போம், அந்த கேங் கூட தான் போக போகிறோம். ஸோ வந்து என்ன ஏதுன்னு சொல்லி போக போக பார்ப்பீங்க. என்ன ஏதுன்னு நான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டினியூ பண்ணுறேங்க. கிளாஸ் வந்து Perambalur வந்து ரீச் ஆயிடுச்சு. அந்த யாருக்கு வந்து வந்தோம். ஏ ஆமாப்ல, அவன் மட்டும் வர மாட்டானாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வந்து அவுட் ஆஃப் லைன்ல இருக்கான், அதனால வர மாட்டான். ஸோ வந்து நம்ம பிளாக்ல ஒருத்தன் பிடிக்கல, வந்து அதனால விலகி போயிட்டான். ஸோ வந்து நம்ம பட்டு இருக்கான். நம்ம பங்கு வந்து இப்போதான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணிருக்கோம் நம்ம ட்ரிப்ல வந்து. ஸோ வந்து நான் இப்போ வந்து எதில் போக போகிறோம் வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். இல்லை இப்போ போகிறது வந்து பஸ்ஸில் தான் போகிறோம். அண்ட் வந்து எப்போதுமே பைக்கில் போயிட்டு இருப்பேன். என்னாச்சுன்னு சொல்லி கேட்டால் பைக் வந்து இல்லைங்க, அதனால் வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஸோ வந்து என்னன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏற்றி கண்டினியூ பண்ணுறோம். இங்கேருந்து
ஏங்க, இது என்ன ஆக்ஷன் பிலிமா காமெடி பிலிமா?
Killer film.
ஓஹோ, ஏங்க கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தான்டா அந்த குரங்கு.
நானா?
மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
வாடா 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 பட்டு பட்டு அழகா இருக்கான்டா. டைம் எவ்வளோ? டைம் வந்து 6:45 ஆச்சு. ஸோ வந்து வந்து திருச்சி வந்து ரீச் ஆகிட்டோம். இனிமேல் கோயம்புத்தூர் போக போகிறோம் பஸ் ஏறி. அங்கேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 37 கிலோமீட்டர் சம்திங் வருங்க அந்த வெள்ளியங்கிரி மலைக்கு. ஸோ வந்து என்ன ஏதுன்னு போக பஸ்ஸில் ஏறி கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வந்து TRF bye bye bye. ஏ படு.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு.
அந்த TRF at last வந்து நம்ம வெள்ளியங்கிரி வந்தாச்சு. அண்ட் வந்து டைம் எவ்வளோ ஆச்சுன்னா
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
நிற்க மாட்டேங்கிறான். ஆனால் டைம் வந்து 1:37 ஆகுது. அது வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட்டு மலை ஏற போகிறோம். அண்ட் வந்து இது ஒரு சில மூஞ்சிலாம் நம்ம பேக்ல பார்த்துருப்பீங்க, ஒரு சில மூஞ்சிலாம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளைங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வந்து TRF இப்போ தான் ஃபஸ்ட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து மலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வந்து ஃபஸ்ட்டு மலை வந்து கொஞ்சம் செங்குத்தாக போகணும். ஸோ வந்து போக போக கண்டினியூ பண்ணுறோம். இதுக்கு மேலே லைட்டு வெளிச்சம் இல்லை. ஸோ வந்து இப்பயே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து TRF போக போக கண்டினியூ பண்ணுறோம். Bye bye. So வந்து TRF ஃபஸ்ட்டு மலை தாண்டி வந்தாச்சு. வந்து கீழேருந்து ஃபஸ்ட்டு மலை ஏறி வரதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சுங்க. ஸோ வந்து நம்ம பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் போகலாம். நான் மட்டும் தானே தர்றேன் இருட்டில், நீங்களாம் தெரிய மாட்டேங்கிறீங்கடா. பட்டையை போட்டு வந்துட்டாங்க ஃபஸ்ட்டு கோயிலில் போயிட்டு. தொங்கிடாத டாமி, வா டாமி போகலாம்.
போயிட்டு கொஞ்சம் தூரம் எங்கன்னா பாறை கயிறு பார்த்து அப்படியே ஒரு இடுப்பு
ஆனால் வந்து டைம் எவ்வளோ? டைம் வந்து 2:26 ஆகுதுங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு மலை தாண்டி போயிட்டு இருக்கோம்.
அந்த வலி இல்லாத இருக்காங்க.
இவர்தான் இவர்தான்
எல்லாரும் ஒன்னா முயற்சி திருவினையாக்கும்.
இவர்தான் தொல் ஆனந்தராஜ்.
நல்லா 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 அடி, நல்லா அடி, நல்லா அடி,
அது போல
இந்த கஷ்டம் இருக்காது. நல்லா அடி, நல்லா அடி.
மற்றும் இவர் மற்றும் அவர்கள் இரண்டு
மற்றும் அவர்கள்
மற்றும் இவர்கள் இவர் ஒருவர்,
மேலே இந்த மாதிரி படிக்கட்டுலாம் இருக்காது,
இவர் ஒருவர், இவர் இவர் தொல் ஆனந்தராஜ், தொல் சத்யநாராயணன்.
ஸோ வந்து TRF நம்ம எப்போ வந்து பெரம்பலூர் வந்து கிளம்பணும்னா, பெரம்பலூர்ல வந்து ஒரு 5 மணிக்கு கிளம்புனோம். திருச்சி வரத்துக்கு ஒரு 6:15 ஆச்சுங்க. ஸோ வந்து கரெக்டாக ஒரு 7 மணிக்கு திருச்சிலேருந்து கிளம்பி நான் வந்து நம்ம இங்கே வந்து எத்தனை மணிக்கு வந்தோம்னா ஒரு 12 o'clock பக்கத்து வந்தோம். நம்ம கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து வந்து அப்புறம் பைக்கில் வந்துட்டாங்க பசங்க கூட. அது வந்து இங்கே 1 hour ஆச்சு. அது வந்து கரெக்டாக வந்து 1 o'clock வந்துட்டோம். நான் வந்து ஃபஸ்ட்டு மலை தாண்டி ரெண்டாவது மலை மேலே அடி எடுத்து வச்சுருக்கோங்க. மச்சான் போமா, வா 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 வா.
செல்வம் அவர்தான் செத்து போன குரு.
யாரு?
இவர்தான்
இருட்டில் தெரிய மாட்டேங்குது. நம்ம கிளம்பி வருவோம். நாராயணா
சொல்றா பொட்ட.
மச்சான் தெரிய மாட்டேங்குதுடா, பக்கத்துல வாடா. பல்லு மட்டும் தான்டா தெரியுது. மண்ணாங்கட்டி என்ன ஃப்ராக்சர் ஆனால் நானே எடுத்து போட்டு வந்திருப்பேன். தொங்கிட்டான் டாமி.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
மேடம் ஏன் ரெண்டாவது மலை மேலே வரமாட்டேன்?
இல்லை பண்ற தண்ணி இருக்காடா? தண்ணி இருந்தா கொஞ்சம் குடுறா.
ஏண்டா ஃபர்ஸ்ட் மலை நம்ம மோடி போயிட்டு இருந்தான், ரெண்டாவது மலையில உட்காந்துட்டான்.
ஏய் செத்துறாத.
அதுக்கு தான் வேகமாக நடக்கக்கூடாது, பொறுமையாக நடக்கணும். இன்னும் டைம் இருக்குது, பொறுமையாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மணின்னு
மணி 3 2 3 மணி ஆகுது நினைக்கிறேன். 3, ஆமாம் 3 மணி ஆக போகுது.
சரி.
ஏய் வாடா வாடா கிளம்பி போடா.
டேய் என்னன்னு சொல்றேன், நான் வரமாட்டேன்டா, அவ்வளோதான்.
வந்து வேஸ்டா போயிண்டா பைத்தியம்.
பரவாயில்ல, வந்து வேஸ்டா போனாலும் பரவாயில்ல. கால் வலிக்கிற, கால் இழுக்குதுடா.
கால் இழுக்குதா? எனக்கு தான் டான்ஸ் ஆடுது காலு.
தண்ணியாச்சும் குடிச்சோட போயிட்டு.
எங்க தண்ணி இருக்கு? தண்ணி தான் அவங்க பேக்ல இருக்கடா.
எங்க இருக்கு?
பேக்ல.
முடிஞ்சிரா அது.
அப்ப அவங்க வீட்டுல பேக் கொடுத்து விட்டாச்சா தண்ணிலாம்?
போய் ஏதாச்சும் குடிச்சிட்டோடா போடா.
இந்தா.
முடியலடா ரொம்ப இதுவா இருக்குடா.
தண்ணீர் குடிக்கும் இடம்.
போயேன்டா.
போறேன்டா போறேன்டா, இருடா பிடிக்கிட்டேன்டா. சுனை வந்து விட்டது, வா போலாம். வா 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 போலாமா. ஒரு ஒரு மலையும் சேலஞ்சிங்கா இருக்குடா. என்னாச்சு? பல போராட்டங்கள் பிறகு மேலே வந்துட்டோம். TRF வந்து அட்லாஸ்ட் வந்து மேலே வந்துட்டோம். ஸோ வந்து சன்ரைஸை மட்டும் பார்க்க வேண்டியதான். ஸோ மேலே போய் சன்ரைஸை காட்டுறேங்க. நான் வந்து TRF அட்லாஸ்ட் வந்து வெள்ளங்கிரி மலை வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து ஒரு ஒரு மலையும் ஒரு செம்ம சேலஞ்சுங்க. ஸோ வந்து ரொம்ப செங்குத்தாக போச்சு, சில டைமில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு, சில டைமில் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. வந்து ஃபேமிலி நைட்லாம் வந்தோம் இல்லைங்க, நைட்லாம் செம்ம த்ரில்லுங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக டார்ச் அடிச்சு விடிய நைட்டில் விடிய காலை 1 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். ஆனால் வந்து எப்போ வந்து ரீச் ஆனோம்னா மார்னிங் ஒரு 7 o'clock வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்து ரொம்ப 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 சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ வந்து ட்ரக்கிங்லேயே பெஸ்ட்டான ட்ரக்கிங் தான். அண்ட் வந்து சன்ரைஸும் செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ வந்து நான் உங்களுக்கு சன்ரைஸ் டக் டைம் காமிக்கலாம்னு நினச்சிருந்தேன். ஸோ வந்து அடுத்த வீடியோ சன்ரைஸ் பார்க்கறதுலாம் வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. TRF வா, செம்ம அழகாக இருக்குங்க மேலே. வந்து ஃபேமே நெக்ஸ்ட் வீடியோவில் செக் பண்ணி பார்த்துங்க. Bye bye. So வந்து TRF இந்த வீடியோ தெரிய ரன் பண்ணிடுவேன். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விடுங்க. ஸோ வந்து TRF நீ மட்டும் கேட்டா முத்த பசங்களை எங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்த பசங்களை சாமி கும்பிட போயிருக்காங்கன்னு நான் அப்படியே அந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருக்கேங்க அப்படியே. ஸோ வந்து பைக்கில் வேகமாக போனாலும் பொறுமையாக போனாலும் பார்த்து சேஃபாக போய்க்குங்க. எல்லாமே யாரும் ஹெல்மெட் போடாம வண்டி அடிக்காதீங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க. ஸோ வந்து இந்த வீடியோ தான் ரன் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து TRF next vlog வந்து வெள்ளியங்கிரி பார்ட் 2 வரும். ஸோ வந்து ஃபேமிலி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பர் சூப்பர் ஷார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துங்க. அண்ட் வந்து சூப்பர் வியூலாம் போட்டு எடுத்துருக்கு. TRF பார்த்து சேஃபாக இருங்க. Bye bye.